அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம்னாலே பல வழிபாடுகள் நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் தான் வைகுண்ட ஏகாதசி, மார்கழி மாதம் வந்த இந்த சனி மகா பிரதோஷம், அப்புறம் ஆண்டாள் பாசுரம் பாடுறது, ஆண்டாள் வழிபாடு, திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது என்பது விசேஷங்கள் நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் வருகிறது தான் திருவாதிரை, அதாவது ஆருத்ரா தரிசனம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் இரண்டே இரண்டு நட்சத்திரம் தான் திரு என்ற ஒரு அடைமொழியோடு இருக்கும். திருவோண நட்சத்திரம் மற்றும் திருவாதிரை. திருவோணம் வந்து மகாவிஷ்ணுக்கு உரியது, திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உரியது. மற்ற மாதங்களில் வர திருவாதிரை நட்சத்திரத்தை விட இந்த மார்கழியில் வர திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்ச நாளாகும். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த நாளில் தான் சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலை நிகழ்த்திய நாள் இந்த ஆருத்ரா நாள். இந்த மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு ஆருத்ரா தரிசன உற்சவம் நடத்தப்படும். சிவபெருமானுக்கு செய்கிற ஆறு வகை அபிஷேகங்களில் இது ஒன்று தான் ஆருத்ரா திருமஞ்சனம். சிவ பூஜை செய்தால் பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்த்தாலே நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பது உண்மை. நாம் கோயிலுக்கு போய் சிவ பூஜை செய்து பலன் கிடைப்பதை விட ஆருத்ரா தரிசனத்தை நாம் பார்த்தாலே போதும், பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும். ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில முனிவர்கள் ஆணவத்தோடு செயல்பட்டு என்ன பண்ணாங்க, சிவபெருமானுக்கு எதிராக வேள்வியை நடத்த முடிவு செஞ்சாங்க. அவங்களுக்கு பாடம் கற்றுத்தரதுக்காக சிவபெருமான் பிச்சாடனர் என்ற வேடத்தில் முனிவர்களுடைய வீட்டுக்கு போய் பிச்சை எடுத்தார். அப்போ பிச்சாடனாக வந்த சிவபெருமான் அந்த முனிவர்களுடைய பத்தினிகள் வந்து அந்த பிச்சை சிவபெருமான் கூடவே போயிட்டாங்க. இதனால் ஆத்திரமுடைந்த முனிவர்கள் அவங்கக்கிட்ட இருந்த புலி, உடுக்கை, நாகம் அதெல்லாம் தூக்கி சிவபெருமானுக்கு மேலே ஏவி விட்டனர். அதையெல்லாம் தனது அணிகலனாக சிவபெருமான் ஆக்கிட்டார். முனிவர்கள் ஏவி விட்ட யானையை மிதித்து பாதாளத்தில் அழுத்தி ஒரு காலை தூக்கி தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். அதாவது ஆ ருத்ரா, ருத்ரானா சிவன், அந்த ஆ ருத்ர ப மகாவிஷ்ணு ரூப தரிசனத்தை காட்டினார். மனம் திருந்திய முனிவர்கள் அவர்களுடைய ஆணவத்தை கைவிட்டு சிவபெருமான்கிட்ட போய் சரணடைஞ்சாங்க. திருவாதிரை நாளில் இந்த தரிசனத்தை, இந்த காட்சியை உலகத்தவர்களும் காணணும் என்று அவங்க முனிவர்கள் வந்து சிவனிட்ட வேண்டிக்கிட்டாங்க. இதனால தான் மார்கழி நாள் திருவாதிரை நாளில் சிவபெருமானுக்கு நடராஜமூர்த்திக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் நடத்தப்படுது. திருவாதிரை நாள் அன்னைக்கு நாம் களி செய்து வைத்து வழிபாடு செய்வோம். அந்த களி செய்யறதுக்கு ஒரு க ஒரு கதை இருக்குது. அந்த திருவாதிரை களி வந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேந்தனான்ற ஒரு ஒரு விறகு வியாபாரி இருந்தார். அவர் மிகச்சிறந்த ஒரு சிவ பக்தர். தினமும் அவர் என்ன பண்ணுவார், விறகு வெட்டி அதை விற்று அதில் வர பணத்தை வச்சு அவர் வாழ்ந்துட்டு இருந்தார். ஒரு நாள் தினமும் அவர் வந்து யாராவது ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் அவரே சாப்பிடுவாராம். ஒரு நாள் மழை பெய்யுது. மழை பெய்தனால அவர் வச்சிருந்த விறகு முழுசும் நனைஞ்சிருச்சு. அதனால் அந்த விறகை வந்து அவரால் விற்க முடியல. வீட்டு செலவுக்கும் அவரால் பணம் கொடுக்க முடியல.
இதனால் ரொம்ப கவலையில் இருந்த சேந்தனார்ட்ட ஒரு சிவன் அடியார் போய் எனக்கு பசிக்குது, உணவு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. வீட்டில் எந்த பொருளுமே சமைக்கிறதுக்கு இல்லை. அந்த சேந்தனாருடைய மனைவி என்ன பண்ணாங்க, அரிசி மாவு, வெல்லம் அதெல்லாம் சேர்த்து ஒரு களி செய்தாங்க. அப்புறம் மீதி எஞ்சி இருந்த காய்கறிகள் ஏழு காய்கறி இருந்திருக்கு, அதெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டு ஒன்று சமைச்சாங்க. சமைச்சு சிவனடியாருக்கு விருந்து படைத்தாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் கோயிலில் அர்ச்சகர் போய் இப்போ பூஜை செய்கிறதுக்காக அந்த கோயிலை திறக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா நேற்று சாப்பிட்டு அந்த களி, அந்த காய்கறி, அந்த கூட்டெல்லாம் சிதறி கிடக்கிறத பார்த்து அவர் ஆச்சரியமாயிடுச்சு. சேந்தனாருடைய பக்தியை சோதிக்கிறது தான் சிவபெருமானே இந்த அடியாராக வந்ததை அவர் புரிஞ்சுக்கிட்டார். சேந்தனாரை அவர் மகிழ்விக்கிறதுக்காக சிவபெருமான் நடத்திய திருவிளையாடலே இந்த மார்கழி மாத திருவாதிரை தரிசனம். இதை நினைவாக தான் இந்த நாளில் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி செய்து நாம் படைக்கிற வழக்கம் இருந்துட்டு வருது. அந்த ஆருத்ரா தரிசனன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் வந்து எவ்வளவு எளிமையானவர், அதாவது ஒரு பக்தருக்கு அவர் எந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்து அவருடைய பக்திக்காக அருள் செய்தார்ன்றதை இந்த விரத நாளில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த திருவாதிரை நாளில் நாம் விரதம் இருந்து வழிபட்டோம்னா எல்லா விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் பெண்கள் வந்து தன்னுடைய கணவர் வந்து நல்லா இருக்கிறதுக்காக விரதம் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லபடியாக செழித்து வாங்கினதுக்காக விரதம் இருப்பது வழக்கம். இந்த நாள் பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கிறது, மாங்கல்ய நோன்பு நோற்பதும் ஒரு வழக்கமாக இருக்குது. இந்த சிறப்பு வாய்ந்த இந்த ஆருத்ரா தரிசன நாள் பார்த்திங்கன்னா ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை வருது. அதாவது பன்னிரெண்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பதுக்கு துவங்கி பதிமூணாம் தேதி காலை பதினொன்று இருபது வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. இந்த திருவாதிரை விரதத்தை வந்து ரெண்டு விதமாக கடைப்பிடிக்கலாம். ஒன்று, திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பித்ததுலேருந்து அந்த விரதம் இருந்து நடராஜ நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகத்தை தரிசித்த பிறகு நாம் விரதத்தை முடிவு பண்ணலாம், முடிச்சிடலாம். அடுத்தது அபிஷேகம் ஆன பிறகு அந்த முழுவதும் விரதம் இருந்து மாலையில் வந்து பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமி தேதியில் அந்த விரதத்தை நாம் முடிச்சு வைக்கலாம். இதில் யாருக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த நேரத்தை நாம் எடுத்துக்கலாம். இந்த திருவாதிரை விர விரதம் இருக்கிறவங்க விடிய காலையில் எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நல்லபடியாக குளித்து பெரியவங்க கையால் தண்ணி ஊற்றி குளிக்கிறது ரொம்ப நல்லது. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் பழக்கம் இல்லாதவங்க கூட அன்றைக்கி கண்டிப்பாக மஞ்சள் தே தேய்த்து குளிக்கணும். குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு காலையிலேயே சிவனுக்கு களி ப செய்து வ வழிபட்டு குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமானை வழிபட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கணும். பிறகு முடிஞ்சதுன்னா விரதம் இருந்தீங்கன்னா யாருக்காவது அன்னதானம் ப செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருவாதிரை அன்னைக்கு காலையிலேயே தாலிச்சரடு மாற்றிக்கணும்னா மாற்றிக்கலாம். புதுசாக தாலிச்சரடு இப்போ தான் மாற்றணுன்றவங்க மஞ்சள் நூல் மட்டும் வச்சு வழிபட்டு அதை வந்து மாற்றிக்கலாம். அதை அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. திருவாதிரை விரதம் காலையிலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், அதிரசத்துக்கு மாவு செஞ்சு வச்சிடலாம்.
மா சாயந்தரம் வந்து இருபத்தோரு அதிரசம், இருபத்தோரு வடை, இருபத்தோரு சுயம் எல்லாம் செஞ்சு, அதாவது இருபத்தோரு வகையான காய்களில் செய்யப்பட்ட உணவுகளை சமைச்சு இறைவனுக்கு ப படை படைத்து நம்ம வழிபடலாம். கணவர் சாப்பிட்ட பிறகு தான் பெண்கள் சாப்பிட்டு இந்த விரதத்தை முடிவு நிறைவு பண்ணுவாங்க. இருபத்தோரு என்ற எண்ணிக்கை உங்களால் வைக்க முடியலை அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் படையல் போடலாம். இந்த மார்கழி திருவாதிரை விரதத்தை யார் மனசார நம்பி ம மனம் உருகி சிவபெருமானை வழிபட்டு விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது நம்ம குடும்பத்தில் திருமணம் போன்ற தடை இருந்தால் நீங்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாங்களா அவங்க ஒன்று சேருவார்கள், நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அமையும் என்பது உண்மை. இந்த திருவாதிரை தினம் ரொம்ப ரொம்ப விசேஷம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிமூன்றாம் தேதி தான் போகி பண்டிகை வருது, ம பௌர்ணமியும் வருது. பௌர்ணமினாலே திருவண்ணாமலை கிரிவலம் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். பௌர்ணமி வந்து ஜனவரி பதிமூன்றாம் தேதி தான் வருது. காலை ஐந்து இருபத்தோரு மணிக்கு தொடங்கி பதினேழாம் தேதி நாலு நாற்பது வரைக்கும் இந்த பௌர்ணமி இருக்குது. இந்த பௌர்ணமி சிறப்புக்குரியதாக இருக்குது. காரணம் என்ன, சிவபெருமானுக்கு உகந்த இந்த திருவாதிரை நாளில் வருது, ஆருத்ரா தரிசன நாளில் வருது. அதுவும் திங்கட்கிழமை, சிவனுக்குரிய திங்கட்கிழமையில் வந்தது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவனின் அருளை நாம் பெறுவதற்கும் எளிதாகவும் ஏற்ற நாள் இந்த நாள். இந்த நாளை யாரும் தவற விடாமல் அவங்க வழிபாடு கட்டாயம் செய்யணும். இந்த நாளில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது அளவில்லாத பலன்களை அள்ளி கொடுக்கும். அன்று இருக்க அன்று வருகின்ற இந்த திருவாதிரை திருநாளில் நாம் வழிபாடு செய்து, அதாவது சேந்தனாருக்கு சிவபெருமான் அருள் செய்ததைப் போல நமக்கும் வந்து சிவன் வந்து அருள் செய்வார் என்பதால் இந்த நாளில் அனைவருமே களி சமைத்து படைத்து வழிபடுவது நமக்கு சகலவித சந்தோஷங்களையும் தரும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.